கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரத்தினுடைய நான்காம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையிலே தேவ சமூகத்திலே நாம் கூடியிருப்பது மிகுந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தரும் என்பதிலே சந்தேகமில்லை. அன்பானவர்களே, இந்த மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதே வேளையிலே தேதியை பார்க்கின்ற பொழுது இருபத்தி நான்கு. அப்படியானால் அடுத்த மாதம் இதே தேதியினுடைய இரவு வேளையிலே அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய முதலாம் வருகையை அல்லது அவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆக கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் நாம் அவரது வருகையை, முதல் வருகையை கொண்டாடுவதற்கு நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அப்படியானால் அன்பானவர்களே, முதல் வருகையை கொண்டாட காத்து கொண்டிருக்கிற நாம் இரண்டாம் வருகையை குறித்து சற்றும் சிந்தியாமல் இருப்போமா? அதை குறித்ததான சிந்தனை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும் என்பதுதான் இந்த நாளினுடைய நோக்கமாக இருக்கிறது. அவர் முதலாவது இந்த உலகத்திற்கு வந்த பொழுது இழந்து போனதை தேடவும் அதை ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் சொல்கிறது. இழந்து போனதை தேடி அதை தேடி அதை மீட்டுக் கொள்வதற்காக வந்த கிறிஸ்து பரலோகத்திற்கு சென்றவர் மீண்டுமாக வருவேன் என்று சொல்லி சென்றிருக்கிறார். ஆகவே அவரது வருகைக்காக நம்மை ஆயத்தப்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலையைத்தான், அந்த ஒரு காரியத்தை தான் இந்த நாளிலே நாம் சிந்திக்க காத்திருக்கிறோம். அதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்கிற வேத பகுதி மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். ஆகவே ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாகி காத்திருத்தல் அல்லது ஆயத்தமாதல் காத்திருத்தல் என்ற இரண்டு த பகுதிகளாக அல்லது இரண்டு தலைப்பின் கீழ் கூட நாம் சிந்திப்போம். காத்திருத்தல் என்பது ஒரு சுகமான சுமை. அந்த வார்த்தைகளை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். காத்திருத்தல் என்பது ஒரு சுகமான சுமை. ஆயத்தப்படுத்துதல் என்பது கிறிஸ்தவர்களுடைய வாழ்விலே அன்றாடம் செய்ய வேண்டிய அவசியமான ஒரு காரியம்.
ஆயத்தமாகுதல் என்பது கிறிஸ்தவருடைய வாழ்விலே அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு அவசியமான தேவையாகவும் இருக்கிறது. ஆக ஆயத்தமாகி காத்திருத்தல் மிக அவசியமான ஒன்று. போர் வீரன் போருக்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிறான். ஒரு நல்ல ஆசிரியர் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடத்தை கற்பிப்பதற்காக பாடத்தை அவர் தயார் செய்கின்றார். நீண்ட தூரம் பிரயாணம் செய்கிறவர்கள் பிரயாணத்திற்குரிய ஆயத்தங்களை செய்து காத்திருக்கிறார்கள். அப்படியானால் கிறிஸ்தவர்களாகிய நாம், ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு காத்திருக்கிற நாம், நம்மை ஆயத்தப்படுத்தி அவருடைய வருகைக்காக காத்திருத்தல் மிக அவசியமான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவினுடைய பிறப்பு, வளர்ப்பு, மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் சரித்திர சம்பவங்களாக இருப்பது போல அவருடைய இரண்டாம் வருகையும் உலகத்தின் முடிவும் சரித்திர சம்பவத்தினுடைய திருப்புமுனையாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. இரண்டாம் வருகையை குறித்தது வேதத்திலே நாம் பார்க்கிற பொழுது உவமையாகவும் எழுத்தின்படியும் அநேக இடங்களிலே சொல்லப்பட்டிருப்பதை, தெளிவாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் பழைய ஏற்பாட்டின் பகுதியிலே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முறையும் புதிய ஏற்பாட்டு பகுதியிலே முன்னூற்றி பதினெட்டு முறையும் சொல்லப்பட்டிருக்கிறதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு பகுதியிலே ஒரு முறை சொல்லியிருந்தால் புதிய ஏற்பாட்டிலே எட்டு முறை ஆண்டவருடைய வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கும் என்று ஒரு குறிப்பு நமக்கு சொல்லுகிறது. ஆக கடவுள் வருவார் என்பதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டு உவமையாக எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அந்த நாள் கர்த்தருடைய நாள், அந்த நாள் மிக பயங்கரமான நாள், அந்த நாள் கர்த்தருடைய வருகையின் நாள் என்றெல்லாம் அங்கே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல புதிய ஏற்பாட்டின் காலத்திலே பார்க்கிற பொழுது யோவான் நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் தன்னுடைய சீடரிடத்திலே சொல்லும் பொழுது, நான் முந்தி போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி பின்பு நான் வந்து என்னோடு உங்களை கூட்டிச் செல்வேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம்.
அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே ஆண்டவர் பரமேறி செல்கின்ற பொழுது அங்கே இரண்டு தூதர்கள் வெண் வஸ்திரம் தரித்தவர்களாக நின்று அப்போ அப்போஸ்தலர்களை பார்த்து, கலிலேயரே, ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்? எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்திற்கு ஏறி போனாரோ அப்படியே திரும்ப வருவார் என்று சொல்லி அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். இவைகளெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், ஆண்டவர் வருவார் என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது, அதை நமக்கு நிச்சயமாக்கி காட்டுகிறது. இன்னும் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார் என்றால், நான் அவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். அவர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் திரும்ப வருவார் என்று அவர் எழுதுவதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அங்கே சொல்கிற பொழுது, கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரு தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அரு அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமாவார். இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆக இவைகளெல்லாம் வருகையை உறுதிப்படுத்துகிறது. வருகை நிச்சயமாக இருக்கும் என்பதை சந்தேகமற நமக்கு அது கற்றுக் கொடுக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை என்பதை நாம் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இப்போ வருகை எப்போது இருக்கும் என்று சொன்னால், வருகையை குறித்து பிதா ஒருவர் தவிர குமாரனும் அறியார் என்று வேதம் சொல்கிறது. ஆக வருகை எப்படி இருக்கும் என்று நம்மால் எதையும் யூகித்து இந்த நாட்களில் இருக்கும் இப் என்று நாம் யூகித்து சொல்ல இயலாது. ஆனால் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் வசனத்திலே அங்கே சொல்லுகிற பொழுது, நீங்கள் நினையாத நாளில் மனுஷகுமாரன் வருவார். நம்ம எதிர்பார்க்காத வேளையில இயேசு கிறிஸ்து வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாக இருங்கள். அதனால நீங்க அதுக்காக ப்ரிப்பரேஷனோட ப்ரிப்ப பி ப்ரிப்பேர்டு அப்படின்னு அங்கே சொல்கிற பார்க்குறோம். இப்போ நம்ம தயார் நிலையிலே ஆயத்த நிலையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். அவர் எப்படி வருவார் அப்படின்னா, ஆள் உருவத்தில் வருவார். அதைத்தான் அப்போஸ்தலர் ஒன்று பதினோராம் வசனத்தில் அவர் எப்படி வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே திரும்ப வருவார்.
இன்னும் வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அங்கே சொல்லும்போது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவரும் அவரை காண்பார்கள், குத்தினவர்களும் அவரை காண்பார்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆக அந்த நாள் எப்படி இருக்கும் என்பதை நம்மால் நம்மால் யூகித்து சொல்ல முடியாது. நினையாத நாளில் வருவார். இன்னும் சொல்லப்போனால் திருடன் வருவதைப் போல அந்த நேரம் இருக்கும். அந்த இதை ஒப்புமையாக சொல்கிறார். திருடன் வருவதை நாம் அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆகவே அவன் வருவது போல ஆண்டவர் நினையாத நேரத்திலே வருவார் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்து திரும்ப வருவார் என்றும் அது நிச்சயமாக நடக்கும் என்றும் அந்த நாள் எப் எப்போது என்று அறுதியிட்டு சொல்ல முடியாது. ஆகவே நம்மை ஆயத்தப்படுத்தி காத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படியானால் எப்படி ஆயத்தமாகி காத்திருப்பது? முதலாவது வாழ்வை சீரமைத்து காத்திருப்பது. ஒரு நடைபாதை ஒன்று இருந்தது. அந்த நடைபாதையிலே ஒரு பெரிய பாறாங்கல் ஒன்று கிடந்தது. இவர்கள் வழி போக அந்த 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 வழியாக நடந்து போகிறவர்கள் அந்த பாறை அந்த கல்லை பார்த்து வசைபாடி கொண்டே போகிறார்கள். இந்த கல் இந்த நடு ரோட்டில் கிடக்கு பாரு, இந்த போகிற பாதையில் இருக்கு பாரு, இதை யாராவது புரட்டி போட்டால் கூட பரவாயில்ல, நம்ம நேராக நடந்து போகலாம், இல்லைன்னா இந்த கல்லை சுற்றிட்டு நடந்து போகிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவர்கள் வசைபாடி கொண்டே போய் கொண்டிருந்தார்கள். அந்த கல்லானது ஒரு சிற்பியினுடைய கண்ணில் பட்டது. அந்த சிற்பி என்ன செய்தான், அந்த கல்லினுடைய தேவையற்ற பகுதிகளை அகற்றி தேவையான பகுதிகளை மெருகேற்றினான் தன்னுடைய ஒளியினால். அது ஒரு தாவீது அரசனுடைய சிலையாக அங்கே நின்று கொண்டிருந்தது. அந்த வழிப்போக்கர்கள் பார்த்து அந்த சிலையை பார்த்து மிக அழகாக இருக்கிறது, இது ஒரு பேசா ஓவியமாக காவியமாக சிற்பமாக நிற்கிறதே, எப்படி செய்தாய் என்று சொல்லி அந்த சிற்பியின் இடத்துல கேட்கிற பொழுது அந்த சிற்பி சொல்கிறான், தேவை அல்லாத பகுதிகளை நான் அகற்றினேன், தேவையான பகுதிகளுக்கு மெருகேற்றினேன் என்று அங்கே சொன்னான். அப்படியானால் இரண்டாம் வருகைக்கு காத்திருக்கிற நாம் எப்படி நம்மளை ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டுமானால், நம்மிடத்திலே காணப்படுகின்ற தேவையற்றவர்களை அகற்றி வருகைக்கு நம்மை தயார்படுத்தி கொள்கிற அல்லது தகுதிப்படுத்தி கொள்கிற நாம் நம்மை மெருகேற்றி கொள்ளும்படி இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. அன்பானவர்களே, சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று என்ன சொல்லுகிறது என்றால், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவன் பாக்கியவான் என்று சொல்லலாம். அவர் வழிகளில் நடக்கிற மனிதன்.
அவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற ப பயமே ஞானத்தையும் ஜீவனையும் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆக கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாவத்திற்கு விலகி ஓடுவான், பாக பாவத்தை செய்ய அவன் மறுப்பான். இப்படிப்பட்ட பாவத்தை என்னுடைய கடவுளுக்கு விரோதமாய் நான் எங்கனம் செய்ய முடியும் என்று சொல்லி அவன் தன்னை பாதுகாத்து கொள்வான். அப்படி பாதுகாத்து கொள்வதுதானே நம்மை நம்மை சீர்படுத்தி கொள்வதாக இருக்கும். ஆகவேதான் மல்கியா தீர்க்க தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, என் பெயருக்கு பயந்து என் நாமத்திற்கு பயந்து நடக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அப்ப கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவங்க மனுஷன் மேலதான் நீதியின் சூரியன் உதிக்கும். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, செட்டைகளின் கீழ் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நீங்க வெளியே கிளம்பி போகின்ற பொழுது கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீங்க அப்படின்னு அங்கே சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பானவர்களே, கர்த்தருக்கு பயந்து நடக்கின்ற பொழுது நீதியின் சூரியன் இருக்கும். நம்ம ஆண்டவருடைய செட்டையின் கீழே ஆரோக்கியத்தை காண்போம், கொழுத்த கன்றை போல செழுமையாக இருப்போம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அது மட்டும் இல்லை, ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் வா வாசிக்கும் போது, நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ண மட்டும் இதை செய்யுங்கள் என்று அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆனால் இப்போ எப்படி இருக்கிறீங்க என்று அதே வேதம் என்ன சொல்கிறது என்றால், அநியாயத்தை என்ன செய்கிறீங்க, உழுதீர்கள். முதல்ல நீதியை உழுது உழுதீங்கன்னா கர்த்தர் வந்து உங்களுக்கு வெகுமதியை தருவார். ஆனால் நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னா, அநியாயத்தை உழுது கொண்டு இருக்கிறீர்கள், தீவினையை விதைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதையே அறுக்கிறீர்கள், உங்கள் பலத்தை நம்பியிருக்கிறீர்கள், உங்களுடைய பலவான்களை நம்பியிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இல்லாமல் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்து உங்களை சீர்படுத்திக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. இரண்டாவதாக வாழ்வு வாழ்வில் காத்திருத்தல். நான் ஏற்கனவே சொன்னது போல காத்திருப்பது என்பது சுவையான சுமை என்று சொன்னேன். காத்திருப்பவர்கள் கர்த்தரை கண்டார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. தமிழ் பாடல் ஒன்று, நூ நாலடியார் பாடல், ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. ஒரு கொக்கு தனக்கு வேண்டிய மீன் வரும் வரைக்கும் அது ஒற்றை காலிலே நின்று காத்து கொண்டிருக்கும். நிறைய மீன்கள் போகும், ஆனால் தனக்கு வேண்டிய திரட்சியான சுவையான உணவு வருகிற வரை காத்திருந்து வந்தவுடனே உடனடியாக செயல்பட்டு அதை பிடித்து தின்னும் என்று நாலடியார் சொல்கிறது. அப்படியானால் அதை போல நாம் கா காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு என்று சங்கீதம் இருபத்தி ஏழின் கடைசி வசனம் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு காத்திருப்பது சுகமாக இல்லை, அது சுமையாக தோன்றுகிறது. ஆகவேதான் சமுதாயம் இன்ஸ்டன்ட் கல கலாச்சாரத்திற்கு மாறி இருக்கிறது. உடனடியான தேவையை உணர்ந்து இந்த சமுதாயம் இன்ஸ்டன்ட் கலாச்சாரத்திற்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு வந்த இஸ்ரவேல் மக்கள் சீனாய் மலையிலே மோசேக்காக காத்திருப்பதை சுமையாக எண்ணினார்கள். சுமையாக எண்ணின மக்கள் என்ன செய்தார்கள் என்றால், தனக்கென ஒரு கன்றுக்குட்டியை வார்த்து, அதுதான் எங்களை ரட்சித்தது, அதுதான் எங்களை வழி நடத்தினது, அதுதான் எங்களை காக்கப் போகிறது என்று சொல்லி அதை வழிபட்டார்கள். வழிபட்ட மக்கள் வாளால் வெட்டுண்டு வீழ்ந்தார்கள் என்று சொல்லி யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அதே வேளையிலே சீனாய் மலையிலிருந்து மோசேக்காக காத்து கொண்டிருந்த மக்கள் பத்து கட்டளைகளை பெற்றார்கள், வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரித்து கொண்டார்கள் என்றும் பார்க்கிறோம். இப்ப காத்து கொண்டிருப்பது சுவையான சுமைதான். ஆனால் நாம் காத்திருப்பது அவசியமாக இருக்கிறது. காத்து கொண்டிருப்பது என்பது வெறும் காத்திருப்பது மட்டுமல்ல, அல்லது எதிர்பார்ப்பது மட்டுமல்ல, மாறாக நாம் இன்றைய அந்த மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூணு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பத்து சகோதரிகள் அல்லது கன்னிகைகள் உவமையை குறித்து நாம் பார்க்கிறோம். அந்த உவமையிலே புத்தியுள்ள கன்னிகை ஐந்து பேர் இருந்தார்கள் அல்லவா? அந்த ஐந்து பேர்கள் ஆண்டவரோடு சென்று ஆண்டவர் அந்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களைப் போல நம்மளுடைய காத்திருத்தல் இருக்க வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. விளக்கை ஏற்றி அவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். ஆண்டவர் திருமண இல்லத்திற்கு சென்று எப்பொழுது வருவார் என்பது தெரியாது. ஆனால் விழிப்போடு இருந்தார்கள். ஆண்டவர் வந்தவுடனே கதவை திறந்தார்கள். ஆண்டவரோடு சென்று சென்றார்கள். பின்பு கதவு அடைக்கப்பட்டது. விழிப்போடு இல்லாதவர்கள் வெளியிலே நின்ற நின்றார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆக நம்மை ஆண்டவருடைய வருகைக்கு தயார் செய்ய தயார்படுத்த வேண்டுமானால் நாம் காத்திருக்க வேண்டும் என்பது அவசியமாக இருக்கிறது. அதைத்தான் ஒன்று தெசலோனிக்கர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, தேவனுடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அங்கே பவுல் சொல்வதை பார்க்கிறோம்.
வருகைக்கு காத்திருப்பவர்களுக்கு ப பவுல் கூறக்கூடிய அறிவுரை என்னவென்றால், நம்மளுடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள், உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்கள் என்று சொல்லி. அப்படியானால் விழிப்போடு இருங்கள், ஆயத்தமாக இருங்கள், ஜெபம் பண்ணி கொண்டிருங்கள், நல்லவற்றை செய்யுங்கள், அன்பை காண்பியுங்கள், வார்த்தைகளை வசனியுங்கள், மற்றவர்களோடு இணக்கமான அன்போடு தொடர்பில் இருங்கள் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். முதலாவது நம்மை சீர்படுத்த வேண்டும், இரண்டாவது காத்திருக்க வேண்டும், மூன்றாவது வாழ்வில் விழித்திருக்க வேண்டும். விழித்திருத்தல் என்பது எப்போதும் நம்மை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்கின்ற மறுமொழி. தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தங்களுடைய காலத்திலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து விடுவார், அவருடைய அவருடைய இரண்டாவது வருகை இருக்கும் என எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவருடைய காலத்தில் அது நிகழவில்லை. ஏனென்று சொன்னால் ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தொன்பது வசனங்களை வாசிக்கிற பொழுது, அந்த இஸ்ரவேல் மக்கள் யாவரும் நகரத்திற்குள் கூட்டி சேர்க்கப்பட வேண்டும். அப்படி அது நிகழவில்லை. கிபி எழுபதாம் நூற்றாண்டிலே எருசலேம் முழுவதுமாக அழிக்கப்பட்ட பொழுது இந்த நிகழ்வானது முற்றிலுமாக நடைபெறவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை இப்போது அல்ல, அது எதிர்பாராத ஒரு நாளிலே நடக்கும். ஆகவே அவற்றிற்காக காத்திருக்க வேண்டும், அவற்றுக்காக நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி முதலாம் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் நம்பினார்கள். அன்பானவர்களே, ஆகவேதான் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அந்த வருகை திருடன் வருவது போல இருக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர் திருடன் வருவதை நாம் அறுதியிட்டு சொல்ல முடியாது, எப்பொழுது வருவான் என்று சொல்ல முடியாது. ஒருவேளை அப்படி அறுதியிட்டு சொல்லுவோமேயானால் அவனை நாம் ஒளிந்திருந்து பிடித்து விடலாம். ஆனால் திருடன் எப்போது வருவான், எப்படி திருடுவான் என்று நமக்கு தெரியாது. அதை போல ஆண்டவருடைய வருகை இருக்கும். அந்த வருகையிலே பங்கு பெற வேண்டுமானால் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்று சொல்லி, அதே போல இந்த பத்து கன்னிகைகள் அந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது, அந்த பத்து கன்னிகைகளிலே முன் உதாரணம் உள்ள ஐந்து கன்னிகைகள் விழிப்போடு இருந்தார்கள், ஆயத்த நிலையில் இருந்தார்கள், ஆண்டவருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஆகவே மணவாளனோடு அவர்கள் உள்ளே சென்றார்கள் என்று பார்க்கிறோம். மீதமுள்ளவர்கள் வெளியிலே நின்றார்கள். அவர்கள் பின்பாக தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு ஆண்ட கதவை தட்டினார்கள். ஆண்டவரே, நாங்கள் வந்துவிட்டோம், கதவை திறங்கள் என்ற பொழுது கதவு திறக்கப்படவில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக நாம் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு கேள்வி நாம் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் வரப்போகிறார் இவைகளெல்லாம் சும்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள், அல்லது இது ஒரு போலியான வார்த்தைகள், அல்லது இதை நம்புவதா நம்ப வேண்டாமா என்ற ஒரு சந்தேகம் கூட கிறிஸ்தவ மத்தியிலே இப்பொழுது எழும்புவதற்கு எழும்பிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது. ஒன்று பேதுரு மூன்றாம் ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி. தாமதிக்கிறார், இப்ப தாமதம் ஆயிட்டே இருக்குது என்று நாம் நினைக்கிறோம். கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதியா தாமதம் இல்லை தாம தாமதமாயிராமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுடையவராக இருக்கிறார். அப்ப அவர் சொன்ன வாக்குத்தத்தத்திற்காக அவர் தாமதிக்கல, எல்லாரும் மனம் திரும்பணும்னு சொல்லி அதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் என்று சொல்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களும், அவரை மேசியாவாக ஏற்றுக்கொண்ட இஸ்ரவேல் மக்களும், ஏற்றுக்கொள்ளாத இது நாள் வரையிலும் மேசியா வருவார் என்று சொல்லி முதல் வருகையை ஆவலோடு கா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற மக்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி அவர் தாமதிக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த நற்செய்தியானது உலகமெங்கும் சொல்லப்பட வேண்டும், அப்பொழுது முடிவு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அந்த நற்செய்தி சொல்லப்பட வேண்டுமானால் இது உலகம் முழுவதும் சொல்லி முடிக்கப்பட வேண்டும், அப்பொழுது முடிவு வரும். அதுவரை ஆண்டவர் தாமதிப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அன்பானவர்களே, தாமதிக்கிறார் என்பதற்காக நம்மளுடைய இஷ்டத்திற்கு நாம் வாழாமல் நம்மை சீர்படுத்துவோம், நம்மை ஆண்டவருக்காக காத்திருப்போம், ஆண்டவருக்காக விழித்திருப்போம். அப்பொழுது கர்த்தருடைய வருகையிலே நாம் பங்கு பெறுவோம் என்பதிலே சந்தேகமில்லை. ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, உமது வருகைக்காக, இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிறோம். காத்திருப்பவர்கள் என்னவாக எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்டவற்றை நாங்கள் செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். கேட்கிற மக்களையும் ஆசீர்வதித்தருளும். இந்த பகுதியை ஆசீர்வதித்து ஆண்டவரே அநேகருக்கு பிரயோஜனப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும். மீட்பராகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.